கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் இதுவரைக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்னும் பலரை தேடும் பணிகளும் தீவிரமாக நடந்து வருகிறது. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தோண்ட தோண்ட மனித உடல்களாக தென்படுவது பார்ப்பவர் நெஞ்சங்களை பதற செய்கிறது. அதேவேளை எந்தவித இடர்பாடுகளையும் பொருட்படுத்தாமல் மீட்பு குழுவினர் நூற்றுக்கணக்கானவர்களை மீட்டும் வருகின்றனர். மாநில எல்லைகளையும் தாண்டி கேரளாவுக்கு உதவிகள் குவிந்து கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் கேரளாவுக்காக பல கோடி கைகள் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றன. கேரளா இடுக்கி மாவட்டத்தை சேர்ந்த இளம் தாய் ஒருவர் தாயில்லாத குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்து அரவணைத்து வருகிறார். மனிதர்களுக்காக சக மனிதர்கள் ஓடி வருவது அரச கட்டமைப்பின் ஏற்பாட்டினால் மட்டுமல்ல, சக மனிதர்கள் மீதான அன்பினாலும் தான் என்பதை பல்வேறு சம்பவங்கள் பறைசாற்றி வருகின்றன. வீட்டு விலங்குகள் மனிதர்களின் மீது பாசமழை பொழிவதை நாம் பலமுறை பார்த்திருப்போம். ஆனால் காட்டு விலங்குகள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல என நிரூபித்திருக்கிறது ஒரு யானை. ஒரு இரவு முழுவதும் முதிய பெண் ஒருவரையும் அவரின் பேத்தியையும் காத்து நின்ற நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்தேறியிருக்கிறது. வயநாடு முண்டகை பகுதியில் உள்ள தேயிலை தோட்டத்தில் பணிபுரிந்து வருபவர் சுஜாதா. இவர் மகள் சுஜிதா, கணவர் குட்டன், பேரன் சூரஜ் மற்றும் பேத்தி மிருதுலாவுடன் சூரல்மலா பகுதியில் வசித்து வந்திருக்கிறார். கடந்த செவ்வாய்க்கிழமை ஏற்பட்ட நிலச்சரிவால் சுஜாதாவின் வீடு தரைமட்டமாகியிருக்கிறது. குடும்பத்தினர் அனைவரும் இடிபாடுகளில் சிக்கி இருக்கிறார்கள். கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாம் நடந்துவிட தூரத்தில் கேட்ட பேத்தியின் குரலை மட்டும் கண்டு கொண்டு அவரை இடிபாடுகளில் இருந்து மீட்டிருக்கிறார் சுஜாதா. தொடர்ந்து பேத்தியை தூக்கி கொண்டு மழை வெள்ளத்தில் நீந்தியே சென்றிருக்கிறார். அப்போது வழியில் காப்பி தோட்டத்துக்கு அருகே ஒரு மரத்துக்கு பக்கத்தில் நின்றிருக்கிறார் சுஜாதா. அங்கே மூன்று காட்டு யானைகள் நின்று கொண்டிருக்க பயந்து போயிருக்கிறார் சுஜாதா. தொடர்ச்சியாக மரத்தை இறுக்கி பிடித்தபடியே பக்கத்தில் நின்ற ஒரு யானையின் கண்களை பார்த்து, நான் தூரத்துல இருந்து கஷ்டப்பட்டு வரேன், ஏற்கனவே உயிர் பிழைச்சுதான் வந்திருக்கோம், எங்களை காப்பாத்தவும் யாரும் இல்ல, எங்களை எதுவும் செய்ய வேண்டாம்னு யானை கிட்ட கேட்டுக்கிட்டேன். அதற்கு பிறகு யானை அதே இடத்துல அசையாம நின்னது. எங்களை எதுவுமே செய்யல, கண்ணீர் விட்டபடி அப்படியே நின்னது. காலையில ஆட்கள் வந்து எங்களை மீக்கிற வரைக்கும் எங்களுக்கு துணையா அப்படியே நின்னது என நடந்த சம்பவத்தை விவரிக்கிறார் சுஜாதா.